உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணொளி என்னவென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்திற்குரிய மாசி மாதத்துக்குரிய பலன்களைத்தான் முதலில் மாசி மாதத்தினுடைய கிரக அமைப்புகளை பார்க்கும் பொழுது இந்த காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடான மேசமனையில குரு பகவானும் புதனுடைய வீடாகிய கன்னியில கேது பகவானும் மகர மனையில மூன்று கிரகங்கள் இணைவு அதாவது செவ்வாய் பகவான் சுக்குரன் புதன் பகவான் கும்பமனையில் சூரியனும் சனி பகவானும் இணைவு பெற்றும் மீனமனையில் ராகு பகவானும் இந்த மாசி மாதத்தினுடைய முதல் நாளிலே சந்திரன் மனோகாரகனான் சந்திரன் மீனமனையில் மனையில அமர்ந்திருக்க போறாங்க இந்த மாதத்தில் இரண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது அதன்படி பார்க்கும் பொழுது இந்த மாசி மாதம் எட்டாம் தேதி அதாவது பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி அன்று புதன் பகவான் மகர மனையில் இருந்து கும்ப மனைக்கு பயிற்சியாகிறார் அதே போல அதே அதே இந்த அதாவது மாசி இருபத்தி நான்காம் தேதி என்று அதாவது மார்ச் மாதம் ஏழாம் தேதி என்று கும்ப மனையில் இருந்து மீன மனைக்கு பயிற்சியாகிறார் சரி அதே போல சுக்கரனுடைய பயிற்சியும் இந்த மாதம் நடைபெற இருக்கிறது அப்ப பார்க்கும் பொழுது இந்த மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி அதாவது மார்ச் மாதம் ஏழாம் தேதி என்று சுக்கர பகவான் கும்பமனைக்கு பயிற்சியாகிறார் சோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது இந்த மாதத்தில் எந்த வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக பார்க்க இருக்கிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மகர ராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதாவது தொழில் வியாபாரம் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் தனம் சார்ந்த விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதா திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூ நடப்பதற்கு இந்த மாதம் ஏதுவாக இருக்கிறதா வெளிநாட்டு யோகம் இருக்கிறதா இப்படி செக்மெண்ட் வைசாக நம்ம டீட்டெயில் பார்க்கலாம் முதலில் உங்களுடைய என்ன ஓட்டங்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலத்தோட மூல திரிகோணம் பலத்துடன் வலுவாக உட்கார்ந்திருக்கார் உங்க ராசியிலேயே சுக்கரன் அமர்ந்திருக்கார் அதாவது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னால் சுக்கரனை சொல்லணும் அதாவது ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கரன் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருப்பது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மேன்மையை தரக்கூடிய அமைப்புத்தான் அதுவும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய புதனோட சேர்ந்து இருக்கார் அப்போ ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி இணைவு பெற்று உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு மாதத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய வகையில இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது என கடந்த காலத்தில் உங்களுடைய மனத்தில் எண்ணத்தில் செயல்கள் சிந்தனைகள் குழப்பங்கள் விளைவித்திருந்தாலும் நீங்கள் நினைத்த காரியங்கள் ஈடேறாமல் தடைபட்டு கொண்டிருந்த விஷயங்கள் அத்தனையும் இந்த மாதத்திலிருந்து மெருகேற்றக்கூடிய வகையிலே ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் அதாவது இதை செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும் இதை செய்தால் நமக்கு நல்லது என்கின்ற என்ன ஓட்டத்துடனும் ஒரு தன்னம்பிக்கையுடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லணும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ரன் உங்க ராசியிலேயே இருப்பதும் அந்த பத்தாம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை பெற்று இருப்பதும் தொழில ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு எந்த மாற்றம் உங்களுக்கு கிடைத்தாலும் அந்த மாற்றம் உங்களுக்கு நல்லவைகளாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை செட்டில் ஆகல ஏதோ ஒரு வேலையில இருந்த வேலையில் அழுத்தம் இருந்தது பிரஷர் இருந்தது மேலதிகாரிகள் கூட என்னை புரிந்து கொள்ளவில்லை தான் உழைத்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல தனக்குன்ற ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கல என்று இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது ஏன்னா ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதிகள் இணைவு பெற்று உங்கள் ராசியிலே இருந்து அந்த ஏழாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால சமூகத்தில் உங்களுக்கு ஒரு நல் மதிப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்பு வேலையில ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அதாவது என்ன சொல்ல போற அப்படின்னா இதுவரைக்கு இருந்த அழுத்தம் பிரஷர்கள் இப்போ குறைய ஆரம்பிக்கிறது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கிறது வெற்றி பெறலாம் என்கின்ற உந்துதல் உங்களுடைய மன ஓட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது ஒருத்தர் தன்னம்பிக்கையுடன் இருந்தாலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அல்லவா என்பது இந்த மாதம் பிறக்கிறது அப்படிங்கறத சொல்றேன் இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கல வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிறேன் என்று இருக்கின்றவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வேலையாட்கள் கிடைக்கல அதாவது ஒரு நல்ல அனுபவம் உள்ள வேலையாட்கள் கிடைக்கல அந்த வேலையாட்களின் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு லாபத்தை விளைவிக்கக்கூடிய அமைப்பு என பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலே அமர்ந்து உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார் ஒன்றரை வருடங்களுக்கு ஒருமுறை அந்த உச்ச பலத்தை அடையக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் இந்த மாதம் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால எதை செய்தால் நமக்கு லாபத்தை கிடைக்கும் எப்படி செய்தால் நமக்கு லாபம் கிடைக்கும் என்கின்ற அந்த ஸ்ட்ராட்டஜி பிளான் இந்த மாதம் உங்களுக்கு திறமையாக வெளிப்படுத்தும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை அதாவது புதன் அங்கேயே இருக்கிறதுனால அந்த புதனுங்கிறது புத்திசாலித்தனம் உள்ள கிரகம் என்கின்றனால அந்த புதனை வைத்து செய்ய கூடிய தொழில்கள் அதாவது ஒரு கம்யூனிகேஷன் ஆக இருந்தாலும் சரி ஐடி செக்டர் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கும் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சார்ந்த துறை சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கும் நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது குடும்பம் சார்ந்த விஷயங்கள் தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருখন பார்க்கும் பொழுது ধনஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலத்துடன் வலுவாக இருக்கார் அப்போ பொருளாதார விருத்தி என்பது உண்டு தனம் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கிடைக்கும் ஆனால் அந்த தனம் சார்ந்த விஷயத்தில் அந்த தனத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும் ஏன் சொல்றேன்னா அந்த சனியோட சூரியன் இணைவு பெற்று இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இருக்க போகிறார் அந்த சூரியன் என்பது உங்களுக்கு எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி வலி வேதனை சொல்லக்கூடிய அந்த சூரியன் தனஸ்தனத்தினோட இணைவு பெற்றிருக்கிறதுனால அந்த தனம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும் ஒரு பணத்தை யாருக்காவது கொடுத்து அது வருமா ரிட்டர்ன் வருமா அப்படின்னா இந்த மாதம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம் அதாவது பணத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பதை தவிர்க்க வேண்டும் மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் கொள்ளுங்கள் ஏன்னா எட்டாம் அதிபதி குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒரு சலசலப்பு வருவதற்கான வாய்ப்புகள் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்னோனியத்துடன் இருந்து கொள்ளணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் ஏன்னா சனிய சூரியனும் எரிச்சல் படக்கூடிய தன்மை இருக்கிறதுனால சின்ன சின்ன ஈகோ கிளாஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அது உங்களால வருதோ இல்லையோ மற்றவர்கள் மூலமாக அல்லது மற்ற குடும்ப அதாவது குடும்ப உறவினர்கள் மூலமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது ஸோ இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அதே சமயத்தில் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கவனமாக இருக்கணும் எதையும் நம்ம வாக்கு கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்து விட்டு இருந்தாலே இந்த மாதம் பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை மூன்றாம் இடத்துல அதாவது முயற்சி ராகு உட்கார்ந்திருக்கார் ராகு மூன்றாம் இடத்தில் இருப்பது அனைத்து விதத்திலும் மேன்மையை தரக்கூடிய அமைப்பு உபஜயஸ்தானத்தில் ராகு அது குருவின் வீட்டில் ராகு இருக்கும்போது ராகுவால் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பு அப்போ ராகுன்னு யார் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்நியர்கள் மூலமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் குரு பகவானும் நான்காம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார் அப்போ எட்டு பனிரெண்டாம் இடங்கள் சுபத்துவமாக வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல தன்மையோடு இருக்கக்கூடிய காரணத்தால வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு சக்சஸ் ஆக அமையும் விசா அப்ளை காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விசா கிடைக்கும் நான் தான் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற என்ன உறுதிப்பாட்டுடன் இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு உங்கள் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய தன்மை தான் இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற வெளிமாநிலத்தில் போய் வேலை பார்க்கணும் அல்லது இடமாற்றம் ஆகணும் அப்படின்னு இருக்கின்றவர்களுக்கு இடமாற்றம் கொடுக்கக்கூடிய தன்மை அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கடல் கடந்து வாணிபம் சார்ந்த விஷயங்கள் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறை அல்லது எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மை இப்படி அல்லது வெளிநாட்டு அதாவது அந்நிய மதத்தினர் மூலமாக அதர் காஸ்ட் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள் அந்த நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் தொழிலேயோ வேலையிலையோ நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் நான்காம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு உங்களுடைய சுகஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறார் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வருடங்களாக ஏதாவது ஒரு ரூபத்தில் விஷயத்தில் தொந்தரவாக இருந்தது பிரச்சனையாக இருந்தது ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட அந்த இடம் வாங்க முடியல அல்லது ஒரு ஆசைப்பட்ட ஒரு அது விற்பனையாக இருந்தது இந்த மாதிரி நிலம் சார்ந்த விஷயம் யத்தில் இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் இந்த மாதம் உங்களுக்கு முடிவுக்கு வரும் என நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் உங்கள் ராசியில அமர்ந்து நான்காம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால நிலம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அது செவ்வாயின் சுக்கரனும் இணைந்து பிரகுமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவது புதிய வீட்டை வாங்குவது ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தும் அனுகூல மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது குழந்தைகளுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும் ஏன்னா குழந்தைகள் இதுவரைக்கும் ஒரு படிப்பில் ஒரு டல்லாக இருந்தது ஒரு மந்தத்தன்மையாக இருந்தது தன்னுடைய ஆசைகள் நிறைவேறலை அப்படின்னு இருக்கின்றவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருந்து உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய தன்மை குழந்தைகளால் பிரிந்திருந்தவர்கள் அல்லது குழந்தைகள் உங்களை விட்டு தள்ளியிருந்தவர்கள் எல்லாம் இப்போ ஒன்று கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமைகிறது எதிரி கடன் தொல்லை கடலில் சிக்கி தவித்தவர்கள் கூட இப்போ கடனை அதாவது எப்படியாவது கட்டிவிடலாம் என்கின்ற இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தும் நடக்கக்கூடிய நல்ல மாதம் என களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கர பகவான் அந்த ஏழாம் இடத்தை பார்க்கிறார் அந்த திருமணஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த நிகழ்வால உங்களுக்கு அதாவது இவர்தான் கணவர் இவர்தான் அதாவது வரன் பிக்ஸ் ஆகக்கூடிய அமைப்பு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது எட்டாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால சில மாதங்களாக சில வருடங்களாக இந்த வழக்கு சார்ந்த விஷயங்கள் அதாவது செய்யாத குற்றத்துக்காக ஒரு தண்டனை அனுபவித்துக் கொண்டிருந்த இந்த மகர ராசி என்பர்கள் அந்த வலி வேதனை தூக்கம் துயரத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல தன்மை உங்களுக்கு இந்த மாதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா இதுவரைக்கும் அழுத்தம் பிரஷரோடு இருந்து வந்த வழிகளை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது குடும்ப ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது வேலை ரீதியாக ஒரு சில பிரச்சனைகள் இருக்கலாம் அழுத்தம் இருக்கலாம் அது எல்லாமே மாறக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது பெறுகிறது அதாவது ஒன்பது பத்துக்குரியவன் இணைவு பெற்று தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தால் யாரெல்லாம் சமூக நலத்தில் ஈடுபாடு சமூகத்தில் அக்கறை செலுத்தி கொண்டு சமூகத்துக்காக உழைத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் புதிய அங்கீகாரம் புதிய பட்டம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமைகிறது ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையன்று அதாவது ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடும்போது போது நிச்சயமாக உங்களுடைய மனதில் இருந்து வந்த அத்தனை விஷயமான இருக்கங்கள் குழப்பங்கள் இது எல்லாம் தீருங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது